ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த நம்மளுடைய வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, சிஸ்டர் உங்களுடைய ஹோம் டோர் போடுங்க அப்படின்னு. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக், ஷேர், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் நம்மளுடைய தெருவிலேருந்து ஆரம்பிக்கலாம். நான் பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட போகும்போது இந்த லைனில் தான் போவேன், சரிங்களா? இதுக்கு அங்கிட்டு இன்னொரு ஒரு தெரு ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம தெருவில் நம்ம வீடு தான் ஃபஸ்ட்டு வீடு. இங்கிட்டிருந்து போகும்போது, அங்கிட்டிருந்து வரும்போது நம்ம வீடு தான் லாஸ்ட்டு வீடு, சரிங்களா? நம்ம வீட்டிலேருந்து முதல்ல பார்க்கலாம். இது வந்து என்னுடைய மூணாவது மாமனாருடைய வீடு, இந்த வீடு, சரிங்களா? ஆனால் அவங்க வந்து இப்போ இங்கே கிடையாது. அவங்க வந்து இப்போ தமிழ்நாட்டில் வேலைக்காக வேண்டி போயிருக்கிறாங்க. இந்த மண் வீடும் அந்த செங்கல் வீடுமே இன்னொரு ஒரு சித்தப்பாவுடைய வீடு. அதாவது என் மாமனாருக்கு அடுத்து, அதாவது நடு மாமனாருடைய வீடு வந்து இந்த ரெண்டு வீடும், சரிங்களா? அதுக்கப்புறமேட்டி இந்த களிமண் அடித்து போட்டதுமேவும் இந்த வீட்டுக்கு மேலே எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மண் எல்லாத்தையுமே அடித்து வச்சுருக்குறாங்க. மழை டைம் அதுக்குள்ளே ஆரம்பிச்சிருச்சா, அதனால் அவங்களால பண்ண முடியல. இன்னும் வர்ற வருஷம்தான் பண்ணுவாங்க. நான் இங்கே மேரேஜ் பண்ணி வந்த புதுசுலலாம் இங்கே தான் எங்களுக்கு வீடு உண்டு. அப்போ வந்து சித்தப்பா வீடு இங்கே கிடையாது. அந்த செங்கல் வீடு காட்டினா பார்த்தீங்களா, அங்களுக்க வச்சுருந்தாங்க. இந்த வீடை வந்து இடத்த பிரிக்கும் போது நம்மளுடைய வீடு வந்து இந்த பக்கத்தில் வந்துருச்சு. இங்கே நுழுக்க தான் நான் வந்த புதுசில் சின்ன சின்ன வீடாக மண் வீடு ஒரு ரெண்டு வீடு மட்டும் இருக்கும். இது வந்து என்னுடைய பாப்பா, சின்ன பாப்பா கல்யாணம் பிறந்ததுக்கு அப்புறமேட்டி ஒரு 8 வருஷம் ஆகுது இந்த வீடை கட்டி. ஒரு 8-9 வருஷங்கிட்ட ஆகுது இந்த வீடை கட்டி. இது நான் கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இந்த வீட்டை கட்டினோம். இதுதான் நம்மளுடைய தெரு. கோயிலுக்கும் நம்ம வீட்டுக்கும் ரொம்ப பக்கத்தில். இதிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்ம வீட்டுக்கு பின்னாடி போகிறதுக்கு, சரிங்களா? இதுதான் நம்ம வீட்டில் மொதல் ரூம். நம்மளுடைய வண்டி வச்சுருக்கதா இருக்கட்டும், மற்றபடி சின்ன சின்ன பொருட்கள் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நமக்கு வந்து இங்கே தான். இந்த வீட்டுக்குமே கதவு இல்லையான்னு யாருமே நினைக்க வேண்டாம். இந்த வீட்டுக்குமே நம்ம கதவுல வச்சுருந்தோம். ஆனால் மழை பெய்யும் போது எங்களுக்கு வந்து அப்போ வந்து விவரம் தெரியாமல் வீடு கட்டிட்டோம். இவ்வளோ தூரம் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் இப்படி இவ்வளோ தூரம் இன்னும் கொஞ்சம் இறங்கி வந்துருந்துச்சுன்னா மழை பெய்யும் போது இந்த தண்ணி வந்து நமக்கு வீட்டுக்குள்ளே அந்த பக்கம் வராமல் இருந்திருந்துருக்கலாம். அதனாலனேவும் இந்த டைம் நான் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த கதவுல வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த கதவுல வந்து இதுக்குள்ளது, அதை தூக்கி இப்போ நானேவும் இதில் போட்டு மாட்டி வச்சுருக்கிறேன். இந்த மழைக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டி ஏதாச்சும் ஒரு மரத்தை எதையாச்சும் கட் பண்ணி இந்த இடத்துல போடுற மாதிரி ஏதாச்சும் ஐடியா பண்ணணும். இதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற மொதல் ரூம்பு. அதுக்கப்புறமேட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம் அப்படின்னா இது வந்து நான் குடியிருக்கிற வீடு, சரிங்களா? வெளியில் மட்டும் ஒரு பால் போட்டிருப்போம். இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு கட்டி கொடுத்தது கோழி கூண்டு எனக்கு கட்டி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம மழை டயத்தில் கோழி எதுவுமே வைக்கலை அப்படிங்கிறதுனால அது அப்படி இருக்குது. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம வீட்டுக்குள்ளே வர ஸ்டார்டிங். இன்னொருக்கு இந்த டோர் வந்துமே இந்த வீடை கட்டின புதுசில் இங்கே ஒருத்தங்க தெருவில் விற்க வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட வாங்கி செட் பண்ண டோரு. கீழே வந்து நமக்கு வந்து சிமெண்ட்டு தரம் தான், சரிங்களா? நேற்றுக்கு விறகு வாங்கினதில் இப்போ மழை டைம் வெளியில் வச்சு சமையல் பண்ண முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மூடி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல எனக்கு ஒரு அடுப்பு ஒன்று உண்டு, இதில் தான் நான் சமைப்பேனேவும். இப்போதைக்கு நமக்கு அது செய்ய முடியாது, ஏன்னா மழை பெய்கிறதுனால. அதனால் இப்போ வீட்டுக்குள்ளே இந்த அடுப்பில் தான் வச்சு சமைக்கிறேன். இவ்வளோ விறகு இருக்குது. ஸ்டார்டிங்கில் உள்ளே வந்த உடனே இதில் தான் நாங்கள் சமையல் பண்ணுவோம். இதில் எல்லாமேவும் மசாலா டப்பா எல்லாமே நான் அடுக்கி வச்சுருப்பேன். உப்புலேருந்து நமக்கு தேவையான ஜாமான், ஏன்னா இங்கேயும் எடுத்து சமைப்போம் இல்லையா, அதனால் இதுங்களுக்கு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டி இதுக்கு மேலே என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி எனக்கு போட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் சின்ன சிலிண்டர் ஒன்று, இதுவுமே இப்போ தான் வாங்கினோம், 2 மாதம் தான் ஆகுது. ஏன்னா மழை டைம் நான் கொஞ்சம் டீ கொஞ்சம் அதிகமாக குடிப்பேனா, அதுக்காக வேண்டியும் காலையில் சாப்பாடு, அதுக்கப்புறமேட்டி நைட்டுக்கு ஏதாச்சும் டிஃபன் செய்யணும் அப்படின்னா அதில் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி எல்லாமே அடுப்பில் தான் யூஸ் பண்ணுவேன். இங்கே உள்ள குடத்தை பார்த்துருக்கீங்களா? இங்கே உள்ள குடம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மக்கிட்ட உள்ள பாத்திரமே இவ்வளோ தான். இதுவுமே அம்மா கொடுத்த பாத்திரங்க தான். எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டி அம்மா ஓரளவு என்னுடைய கல்யாணத்தை பற்றி அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டி அம்மா எனக்கு கொடுத்துருந்த இது. அப்போலாம் அம்மா எனக்கு நிறைய பொருள் கொடுத்தாங்களா, அதை வைக்கிறதுக்கு எனக்கு ஸ்டார்டிங்கில் இடம் கிடையாது. அதனால் இங்கே பரணை மாதிரி கட்டி கொடுத்துருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. மொதல் ரூமில் நாங்கள் இது ஜன்னல்லாம் வைக்கணும்னு சொல்லி ரெடி பண்ணதான். ஆனால் எங்களால் அதை செய்ய முடியல. அதுக்கப்புறம் தமிழ்நாடு போயிட்டோமா, அப்புறமேட்டு 8 வருஷம் கழிச்சு இப்போ தானே வந்தோம். மாமியார் மாமனாருமே அதை எடுத்து செய்யணும்னா செஞ்சுருந்துருக்கலாம், அவங்களுமே செய்யலை. இந்த இடத்துல தான் நான் தையல் மிஷின் வச்சுருப்பேன். இதில் ஒரு சுவிட்ச் போர்டு, அப்புறம் நம்ம பாப்பாவுக்கு எனக்கு ப்ரெஸ்ஸு பேஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே இதில் இருக்கும். மேலே உள்ள சீலிங் ஃபேன் நமக்கு கிடையாது, கீழே உள்ள ஒரே ஒரு டேபிள் ஃபேன் மட்டும் தான். மொதல் ரூம்போடைய சைஸேவும் நமக்கு இவ்வளோ தான். இது வந்து ரெண்டாவது ரூம். நாங்கள் படுக்கிறது இங்கே தான் படுப்போம். இவ்வளோ தான் நமக்கு படுக்கிறதுக்கு ரெண்டாவது ரூமில் இடம். இதில் நம்ம என்னென்ன வச்சுருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் ஒரு கோழி இப்போ பாப்பா சின்ன பாப்பா கேட்டு அடம் பிடிச்சான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே காட்டு பூனைலாம் அதிகமாக வருமா, அது வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா பிடிச்சி சாப்பிட்ருச்சு. அதனால் அந்த கூடையை மட்டும் தூக்கி மேலே கவுத்து வச்சுருக்கேன். ஒரு வேளை குளிர் நேரம் வந்ததுக்கப்புறமேட்டு வாங்கலாம். இது வந்து எங்கள் அம்மா கொடுத்த ஃபேனு தான், சரிங்களா? ஃபேனு வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் அதோட கூடை வந்து ஏன் இப்படி நான் கட்டி வச்சுருக்கேன்னா, இங்கே வந்து பூனை வந்து பால் குடிக்கும், இல்லைன்னா குழம்பு ஏதாச்சும் நம்ம நைட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா இங்கே வந்து குடிச்சிட்டு போயிடும். அதுக்காக வேண்டி இதில் நம்ம வச்சிட்டோன்னா பூனை வந்து குடிக்காது. இங்கே உள்ளவங்க வேறு மாதிரி அதை செஞ்சு வைப்பாங்க, நமக்கு அது செய்ய தெரியாது. அதனால் இங்கே வந்து பெட்ஷீட் அந்த மாதிரி எல்லாமே இதில் வச்சுருப்பேன். கீழே உள்ள பானையுமேவும் அம்மா கொடுத்த பானை, சரிங்களா? அரிசி போட்டு வச்சுருப்பேன். இங்கே வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸு, பாப்பாவுடைய ஸ்கூல் பேக்கு அந்த மாதிரி வச்சுருப்போம். பாப்பா பார்த்தீங்களா எப்படி கிறுக்கி கிறுக்கி இன்னும் மழை நேரம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டி இதெல்லாம் நல்லா மொழுகும் போது தான் எல்லாத்தையும் இது வந்து ரஃப் யூஸ்க்கு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ட்ரெஸ் எல்லாமேவும். இந்த ரூமில் ஜன்னல் வந்து இங்கே நொழுக்க இருக்கும். ஆனால் அந்த ஜன்னலை விட இந்த ரூமில் உள்ள ஜன்னல் கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தோம். ஏன்னா கரண்டெல்லாம் இல்லை அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப இருட்டாக இருக்கும். அதுக்காக வேண்டி இங்கே நொழுக்க வச்சுருந்தோம். இங்கே கீழே வந்து தேவையில்லாத பொருட்கள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பேக்கு அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே கீழே அடுக்கி வச்சுருப்பேன். இதுலேயுமே நான் அரிசி போட்டு வச்சுருப்பேன். இதுவுமே எனக்கு அம்மா கொடுத்த பானை தான். அதுக்கப்புறமேட்டு இதுலேயுமே அரிசி போட்டு வைப்பேன். இப்போ இடையில தான் இந்த டப்பா வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து நம்மளுடைய காய்கறி ஸ்டாண்டு, காய் எதுனாலும் வாங்கினேன்னா இதில் போட்டு வைப்பேன். எப்பமாச்சும் ரேட்டு ரொம்ப கம்மியாக உருளைக்கிழங்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் வாங்கினேன் அப்படின்னா இந்த இதில் போட்டு வைப்பேன். இல்லை மசாலா ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இந்த இதில் போட்டு வைப்பேன். இதில் வந்து பாப்பாவுக்கு வந்து பொரி, பிஸ்கட் இந்த மாதிரி ஏதாச்சும் மிச்சர் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தான்னா இந்த இதில் போட்டு வைப்பேன். இது வந்து எனக்கு தைக்கிறதுக்குள்ள சேரு. நம்ம தமிழ்நாட்டிலலாம் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஒன்று வாங்குவோம் பார்த்தீங்களா? இங்கே மரத்துலேருந்து மழை டைம்ங்கிறனால அதை பறிக்க முடியாது. அதனால் போன டைம் வெயில் டயத்துலேயும் பாப்பா எனக்கு கொஞ்சம் பறித்து அதை கொண்டு வந்து இதில் கெட்டி தொங்க போட்டிருக்கா. ஏதா இப்போ ஒன்று நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை பழசாயிருச்சு அப்படின்னா மறுபடியும் இதை எல்லாத்தையும் பிச்சு அதுக்கப்புறமேட்டு இதை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமேட்டி நான் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டி இங்கேருந்து ஒடிசாலேருந்து தமிழ்நாட்டுக்கு போனதுக்கப்புறமேட்டி இதை அம்மா வீட்டில் வச்சு அம்மா எனக்கு எடுத்து கொடுத்த ஃபோட்டோஸ், சரிங்களா? இது வந்து ஃபோட்டோ வந்து இங்கே நான் வச்சுட்டு போயிட்டேனா, பாப்பா சின்ன கை குழந்தையா இருக்கும்போது இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். அப்போ சொல்ல நம்ம மாமியாரும் மாமனாரும் ஏதோ ஒரு பைக்குள்ளே போட்டு கெட்டி வச்சுருப்பாங்க போல் இருக்கு. அது கரையெல்லாம் கடிச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து கல்யாண ஃபோட்டோன்னு சொல்லி யாருமே நினச்சிக்க வேண்டாம். இது வந்து என்னுடைய வளகாப்பு ஃபோட்டோ. அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, பிள்ளைக்கு வந்து கல்யாணம் தான் பண்ண நம்ம பார்க்க முடியல, அவளுக்கு வளகாப்பாச்சும் நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நல்லா கிராண்டாக பண்ணாங்க வளகாப்பு. அதுக்கப்புறமேட்டு இது மழை நேரம், அதுக்காக வேண்டி கொஞ்சம் பெனாயில் வாங்கி வச்சுருக்கேன் கீழே தரையை துடைக்கிறதுக்கு. நிறையா பேர் வீட்டுக்குள்ளே பாம்பு வரும்னு சொன்னதுக்கு நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமேட்டு இதுவுமே இங்கே விற்க வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கருப்பு பெனாயில் போல், இது போட்டால் வராதுன்னு சொன்னாங்க. இதை டெய்லி யூஸ் பண்ணுறதுனால இப்போ என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. ஒருவேளை வேறு எங்கேயும் ஒளிஞ்சிருக்கா என்னங்கிறத இன்னும் பார்த்து அதுக்கப்புறமேட்டு தான் அடிக்கணும். இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் சேர்ந்து அதுக்கப்புறமேட்டி சாமிக்கெலாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, தீபம் மாதிரி ஒன்று. இது மூணும் 150 ரூபான்னு சொல்லி இங்கே விற்க வருவாங்க. அவங்கக்கிட்ட இது எல்லாமே வாங்கினேன். அதுக்கப்புறமேட்டு பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வச்சுருந்த காய்ச்சல் மருந்து, இதில் எல்லாமே பாப்பாவுக்கு தேவையான பொருள், இந்த பையிலையுமே அப்படி தான். அதுக்கப்புறமேட்டு இதில் என்னுடைய வளையல்ஸ் எல்லாமே இதில் நான் போட்டு வச்சுருப்பேன். இது பாப்பாவோடைய தினசரி மேக்கப் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரியே அடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் நமக்கு தேவையான பொருள் எதுனாலும் சரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இது வந்து பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டாங்கன்னா நான் இதில் ஒண்டியாக இருப்பேன்ல, ஒத்தையில் இருப்பேன் பார்த்தீங்களா, அதனால் மைக்கு பாட்டு கேட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சுவிட்ச் போர்டு. இதுதான் எங்களுடைய வீடு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்டீங்க. இப்போது என்னுடைய மாமியார் வீட்டை போய் பார்த்துட்டு வரலாம் நம்ம.
இப்போ மழை நேரம்லாம் முடிஞ்சு குளிர் நேரம் ஆரம்பிச்சிச்சுன்னா இதெல்லாம் எடுத்துகிட்டு இதெல்லாம் நல்லா மொழுகிட்டு நம்ம வந்து இதில் தான் உட்காந்துருந்து சமைப்போம். அதுக்குள்ளே இங்கே மேலே போடுறதை எப்படியாச்சும் ஆட்களை கூட்டிகிட்டு வந்து பணம் கொஞ்சம் ரெடி பண்ணி அதை எல்லாத்தையும் இது வந்து மாமியார் தண்ணி பிடிச்சி வச்சுருக்குறாங்க. மாமியார் வீட்டுக்கு வந்து கதவுகள் கிடையாது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் வச்சு இதில் சாத்திட்டு படுப்பாங்க. மாமியார் வீடை பார்த்தீங்களா? மாமியார் வந்து அவங்க தான் பூஜை பண்ணுவாங்க, நான் எப்போதுமே பண்ண மாட்டேன். இங்கே தான் மாமியார் மாமனார் ரெண்டு பேரும் தங்குவாங்க. மாமியார் ஒரு சின்ன கடை மாதிரி வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்குறாங்க. இங்கே தான் மாமியாருக்கு தேவையான பொருள் எல்லாமே இதில் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய சூட்கேஸ் எல்லாமே அவங்க இங்கே வச்சுருப்பாங்க. இதான் மாமியாருடைய வீடு. அப்புறம் தேவையில்லாத பொருள் எது இருந்தாலும் இந்த மாதிரி செட் பண்ணி அவங்க மேலே வச்சுருக்குறாங்க. அவங்களுக்குமே கீழே தளம் கிடையாது. ஏன்னா இந்த வீடையுமே நாங்கள் 8 வருஷம் போட்டுட்டு போனதுக்கப்புறமேட்டி அவங்க இந்த வீடை ரெடி பண்ணவே இல்லை. நான் வந்ததுக்கப்புறமேட்டி மண் எல்லாமே அள்ளி போட்டு இந்த வீடை ரெடி பண்ணோம். இப்படியே வெளியே வந்தால் இது வந்து வீட்டுக்கு பின்னாடி போகிற பாதை. இப்போதைக்கு நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம், ஏன்னா மழை டைமாக ரொம்ப இதாக இருக்கும். இப்படி வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய மாடு இங்கே தான் கட்டி வச்சுருக்கோம். வீடு அந்த டைம் சரியாகவே அவங்க ரெடி பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். காசு செலவு பண்ணால் தான் மிச்சம். கோல கோல நம்மளுடைய மாடை பாருங்கள், நல்லா பேசும். ராவி விட்டுக்கிட்டே இருந்தால் அதுக்கு பிடிக்கும். இன்னும் ஏன் வெளியே எடுக்கலைன்னா வெளியே தான் கட்டி வச்சுருந்தாங்க. மழை இப்போ பெஞ்சதுனால மறுபடியும் அவங்கள தூக்கி உள்ளே வச்சுருக்கோம். அதுக்கப்புறமேட்டி அங்கே மாட்டிலேருந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வந்தோன்னே எங்களுக்கு மாமியார் போட்ட பசலைக்கீரை, இது வந்து ரெண்டாவது மாமனார் வீட்டில் சொல்லியிருந்தேன்ல, அவங்க செங்கல் வீடு கட்டியிருந்தாங்கன்னு. அது நமக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு எல்லாமே நமக்கு வந்து இங்கே தான். நம்ம ஓஸ் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அது பின்னாடி வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இங்கே தான் நமக்கு வரும். இங்கே மழை நேரம் இன்னும் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டி இது எல்லாத்தையுமே ஃப்ரெண்ட்ஸ் மாமனார் தான் க்ளீன் பண்ணுவாங்க. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணுவாங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம வீட்டுக்கு பின்னாடி, நான் கை வச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா, அங்கே இருக்க வயக்காடு. நம்ம வீட்டுக்கு பின்னாடி நம்மளுடைய இடத்த விட்டு தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வயக்காடு. இங்கேன்னு கொஞ்சம் தேவையில்லாத செடி இதெல்லாம் இப்போ மழை டைம்ங்கிறனால வளர்ந்துருக்கு. இன்னொரு ஒரு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டி மழைலாம் நின்னதுக்கு அப்புறமேட்டி நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க ஹோம் டூர் போடுங்கக்கா அப்படின்னு. இதுதான் எங்களுடைய வீடு, நீங்கள் பார்த்துட்டீங்க. நாங்களுமே கவர்மெண்ட் வீடுக்கு வந்து எழுதி போட்டிருக்கிறோம், வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எப்போ அப்படிங்கிறது தெரில. ஒரு வேளை வந்தாங்க கொடுத்தாங்க நமக்கு அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். எல்லாருமே எங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்களுடைய வீடை நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த மழை நேரத்தில் பசங்களை வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கும் அவங்க வீடு கொடுத்தாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் கூட கொஞ்சம் பணம் போட்டு நல்லபடியாக வீடு கட்டலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். எங்களுக்காக வேண்டி நீங்களுமே கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற வீடு எல்லாமே எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு.
எங்களுடைய வீடு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வேறு ஏதாச்சும் நாங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் எங்களுக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்குள்ள வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். பாய். நம்ம நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.